மக்களே, அரோகரா போட்டு ஆன்மீகத்தில் குலைந்த ஜப்பான் பக்தர்கள்.
ஓம் குருவை அருவை உரதாய் இரதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
கருப்பு மஞ்சள் சிவப்பு யானை பூ எல்லாம் உங்க சொத்தா? சீமான் குதர்க்கம்.
வந்து சாதியத்தான் நீ ஏன் ஜாதின்னு வச்சுக்கிட்டா, மதத்தை தான் என் மதம்னு வச்சுக்கிட்டா, நிறத்தையாவது விட்டு தொலைக்க கூடாதா? சரி, சிவப்பு மஞ்சள் உங்கள் நிறம், இந்த வான வெள்ளை சிவப்பு மஞ்சள் இருக்கு, எவனா சொல்லுவியா ஏன் நிறம் நீ வெளியில தெரியப்படாது அப்படின்னு சொல்லுவியா?
சொக்க தங்கமியா, எங்க உடன்பிறப்பியா, எங்க கேப்டன், மக்கள் புலங்காகிதம்.
தெய்வம் ஒன்று இருக்குன்னா அது பெண் தெய்வம் வந்து அன்னபூர்ணிம்போம். அது ஆண் தெய்வம்னு கேட்டிங்கன்னா அது கேப்டன் தான்.
நம்ம கர்ணனை வந்து நம்ம சாமியாக பார்த்துருப்போம், வரலாற்றில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கர்ணனை நிஜத்திலே பார்த்தது பார்த்தீங்கன்னா கேப்டன் தான், விஜயகாந்த் தான்.
இன்னைக்கு ராத்திரி 10:30 மணிக்கு, நாளைக்கு காலையில 9:30 மணிக்கு நம்ம தர்பார்ல வரிசையா வருது. எல்லாத்தையும் பார்க்கணும்னா கண்டிஷனா தர்பாரை பாருங்க, இல்லைன்னா வருத்தப்படுவிய.